வெள்ளி விழா காணும் KANYAKUMARI திருவள்ளுவர் சிலை லேசர் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வண்ணமயமாக காட்சியளிக்கிறது. குமரிக்கடல் நடுவே கடந்த இரண்டாயிரம் ஆண்டில் நூற்று முப்பத்து மூன்று அடி உயரத்தில் திருவள்ளுவரின் சிலை நிறுவப்பட்டது. இதனை அப்பொழுதைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி திறந்து வைத்தார். சிலை நிறுவப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகும் நிலையில் அதற்கான வெள்ளி விழா வரும் முப்பதாம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. இது மட்டுமல்லாமல் அங்குள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் வகையில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை முதலமைச்சர் mk stalin திறந்து வைக்கிறார். இந்நிலையில் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா மற்றும் புதிய கண்ணாடி பாலம் திறப்பு விழாவையொட்டி லேசர் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வண்ணமயமாக காட்சியளிக்கிறது. இதேபோல் புதிய கண்ணாடி பாலமும் வண்ண விளக்குகளால் ஜொலிக்கிறது. மேலும் KANYAKUMARI கடற்கரையில் அமைந்துள்ள காந்தி நினைவு மண்டபம் மற்றும் காமராஜர் மணி மண்டபமும் வண்ண நிற விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஒளிர்ந்தது. இவை அனைத்தையும் அங்கு வந்த சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கடற்கரையோரமாக நின்று கண்டு ரசித்தனர்.